பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சிறப்பு நிகழ்ச்சியில் வேர்ல்டு கார்டு என்ட்ரியில் வந்து கலந்துக்கிட்டு இருக்க மஞ்சரி அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இதில் பார்க்கலாம். மஞ்சரி அவங்களுடைய ரியல் நேம் மஞ்சரி நாராயணன். இவங்க மே 20 1996இல் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். இவங்களுக்கு 2 சிஸ்டர் இருக்காங்க. இவங்க அப்பா ஒரு அரசியல்வாதி. இவங்க அம்மா நர்சரி ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. மஞ்சரி இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு ஐடி கம்பெனிலாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மஞ்சரி ஒரு மேடை பேச்சாளர். இவங்க தமிழ் நல்லாவே பேசுவாங்க. உங்களுடைய தமிழ் உச்சரிப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். மஞ்சரி ஸ்கூல் படிக்கிற காலத்திலே ஸ்கூல் நடக்கிற பேச்சு போட்டிகளெலாம் கலந்துக்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நற்பணி மன்றம், இலக்கிய மன்றம் அங்கெல்லாம் நடக்கிற பேச்சு போட்டியெல்லாம் போயிட்டு மஞ்சரி அவங்க கலந்துக்கிட்டு பேசியிருக்காங்களாம். மஞ்சரி ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுட்டு ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு மஞ்சரி நியூஸ் ஆங்கராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய பேச்சு திறமை மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த வேலையிலேருந்து பிரேக் எடுத்து தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கான ஆடிஷனில் மஞ்சரி கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் செலக்ட் ஆகி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு சீசன் 6ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக மஞ்சரி அவங்க கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியில் இவங்க எடுத்து பேசுகிற ஒவ்வொரு தலைப்புமே பேசும் பொருளாக மாறியது. தற்சமயம் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சிறப்பு நிகழ்ச்சியில் வேர்ல்டு காலண்டரில் மஞ்சரி அவங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் இவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது இவங்க என்ன இப்படி கொடுமை நடந்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது இந்த நிகழ்ச்சியில் டாஸ்கில் பவித்ரா அவங்க மூஞ்சியில் முட்டையை தேய்க்கிறதா இருக்கும், வாயில் முட்டையை ஊத்துறதா இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பவித்ரா எவ்வளோ பாவம் தெரியுமா அப்படின்ட்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்க எல்லா போட்டியாளர்களும் மஞ்சரி அவங்கள பேசும்போது முத்துக்குமரன் அவர்கள் வந்து மஞ்சரி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க அரைக்கெல்லாம் கிடையாது, நான் அவங்க கூட சேர்ந்து பல மேடைகளில் மேடை நிகழ்ச்சியில் பேசியிருக்கேன். அவங்க ஒரு மேடை நிகழ்ச்சியில் ஒருத்தவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்கள பார்த்து எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க, பெருமைப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் மஞ்சரிக்கிட்டே இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்க ஒரு பாசிட்டிவ் பர்சன் தான், அவங்கள போயிட்டு அரைக்கெல்லாம் பேசாதீங்க அப்படின்ட்டு முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரி அவங்களை பற்றி ஒரு சில உண்மைகளை பேசியிருந்தார். சிறப்பு நிகழ்ச்சி சீசன் 8 முடிகிறதுக்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள சூழ்நிலையில் பல ட்விஸ்டுகளும் தற்சமயம் இந்த நிகழ்ச்சியானது டெலிகாஸ்ட் வருகிறது. மிட்வீக் எவிஷனில் யார் பணப்பட்டி எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போக போகிறாங்க அப்படின்ட்டு ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. தற்சமயம் போட்டியாளர்கள் அவர்கள் குடும்பத்தார்களை சந்திக்கும் நிகழ்ச்சி தற்சமயம் நடந்து வருகிறது. மஞ்சரி அவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை வீட்டுக்குள்ளே போன முதல் நாள் எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இப்போ இருக்காங்க. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் வலுவான போட்டியாளர்கள் தான் மஞ்சரி அவங்க இருக்காங்க. நிச்சயம் டாப் 5 போட்டியாளர்கள் ஒருத்தரா மஞ்சரி வந்துருவாங்க அப்படின்னு தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. மஞ்சரி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் டைட்டில் வின் பண்ண நம்மளுடைய சேனல் சிறப்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.